அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தமிழால் இணைவோம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கேலில் இருக்கக்கூடிய இன்ச்சஸை தான் பற்றி பார்க்க போறோம். ஓகேவா? இந்த இன்ச்சஸை பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்கேலில் ஆக்சுவலாக எத்தனை அளவுகள் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியணும். ஒரு சைடு என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எம்எம் சென்டிமீட்டர் அளவுகள் இருக்கும். இதுதான் நம்ம வழக்கமாக என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1வது படிக்கும் போது இருந்து 10வது படிக்கிற வரைக்குமே இதை பயன்படுத்தும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது எம்எம் சைடு இருக்கிற அளவு கோடுகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இந்த ஒரு சின்ன கோட்டுக்கு எம்எம்னு பேர். 2 கோடுனா 2 mm, 5 கோடுனா 5 mm, 10 கோடுனா 10 mm. அதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, 1ன்னு போட்டிருக்கு, 1 சென்டிமீட்டர்னு சொல்கிறோம். அப்போ 10 mm சேர்ந்தது 1 சென்டிமீட்டர். இது நம்ம எப்பயுமே நம்மளுக்கு தெரியக்கூடிய விஷயம். ஒரு ஸ்கேல் இருந்தால் அதில் எம்எம்ல சென்டிமீட்டரில் நம்ம அளவுகள் எடுத்து கோடுகள் போடுவோம், வரைபடம் வரைவோம், எல்லாமே செய்வோம். ஆனால் அப்படியே அந்த ஸ்கேலுக்கு ஆப்போசிட்டாக ஒன்று இருக்கு. என்ன இருக்குன்னா, இங்கே ஆப்போசிட்டாக ஒரு அளவுகோல் இருக்கு. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆப்போசிட்டாக ஒரு அளவுகோல் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆப்போசிட்டாக என்ன இருக்கு பார்த்தீங்கன்னா, அதுலேயும் அளவு கோடுகள் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் பாருங்க, எம்எம் சென்டிமீட்டருக்கு ஆப்போசிட்டாக இப்படி ஒரு அளவு கோடுகள் போட்டப்பட்டதை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதை. ஒரு ஸ்கேல் இருந்தால் அதில் ஒரு பக்கம் எம்எம், அதை சென்டிமீட்டர் கணக்கில் இருக்கக்கூடிய அளவுகளாக பார்க்குறோம். ஒரு எம்எம் சென்டிமீட்டர் ஸ்கேல் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது என்ன ஸ்கேல்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க? ஆல்ரெடி inches ஸ்கேலுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. inches அளவீடு குறிகள் குறிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். inches இதில் பாருங்க, இன்ச்சஸில் எப்பயுமே நம்ம லைஃப்பில் எல்லா வீட்டு உபயோக பொருளாக இருக்கட்டும், கட்டடங்களாக இருக்கட்டும், அல்லது நம்ம வாங்கக்கூடிய பொருள்களாக இருக்கட்டும், எல்லாமே எதில் அளக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம போடுற ட்ரெஸ் இருக்குல்ல, ட்ரெஸ்ஸு கூட டெய்லர் கடையில் எதில் அளப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்ச்சஸில் தான் அளப்பாங்க. இந்த inches அளவுகளை பற்றி நம்மளுக்கு தெரியணும் அப்படின்ற கான்செப்டில் தான் எங்கள் மாணவர்களுக்கு இந்த வீடியோவை ப்ரெசன்ட் பண்ணுறோம். பாருங்க, ஒரு பக்கம் சென்டிமீட்டர் எம்எம் இருக்கும், அது ஆல்ரெடி சின்ன பிள்ளைகளும் நம்மளுக்கு தெரியும். ஒரு பக்கம் inches இருக்கும். இங்கே பாருங்க, அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு இன்ச்சஸ்ன்னா அதில் ஒரு குறிப்பிட்ட இடைவெளி இருக்கும். 0லேருந்து 1 வரைக்கும் உள்ள இடைவெளி ஒரு inches. இதை எப்படி அளவு பார்க்கறது, அதில் இருக்கிற கோடுகள் அளவுகளை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நம்மளுக்கு ஒரு டவுட் இருந்துச்சுன்னா ரொம்ப சிம்பிள். இப்போ பாருங்க, இந்த 0 to 1க்கு இடையில எத்தனை கோடுகள் போட்டிருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும் இன்ச்சஸை பொறுத்தளவு. இதில் பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 கோடு, 8 பிரிவாக பிரிச்சிருக்காங்க. அப்போ ஒரு கோட்டோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 8ல் ஒரு பாகம் அப்படின்னா அதை எப்படி சொல்லுவோம்? 1/8ன்னு சொல்லுவோம். என்னன்னு சொல்லுவோம்? 1/8. அப்போ ஒரு கோட்டோட மதிப்பு என்னதுன்னு கேட்டால் இந்த ஒரு கோட்டோட வேல்யூ 1/8. சரியா? அப்போ ரெண்டாவது கோட்டோட மதிப்பு என்னவா இருக்கும்? 2/8 இருக்கும். மூணாவது கோட்டோட மதிப்பாக இருக்கும் என்ன இருக்கும்? 3/8 இருக்கும். நாலாவது கோட்டோட மதிப்பு என்னவா இருக்கும்? 4/8 இருக்கும். அஞ்சாவது கோட்டோட மதிப்பு 5/8 இருக்கும். ஆறாவது கோட்டோட மதிப்பு 6/8 இருக்கும். ஏழாவது கோட்டோட மதிப்பு 7/8 இருக்கும். எட்டாவது கோட்டோட மதிப்பு 8/8 இருக்கும். சரியா? 8 பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. சரியா? இதில் பாருங்க, இந்த ஒரு கோடு 1/8, இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா அந்த 1/8 தான் கால் அரைக்கால்னு சொல்றோம். காலில் பாதி. இப்ப இந்த ரெண்டு அரைக்கால் சேர்ந்தது தான் கால். அப்ப கால் அரைக்கால்னா காலில் பாதி, கால் இன்ச் அப்படின்னு சொல்றோம்ல, அதுல பாதி தான் அரைக்கால். அப்ப அரைக்கால்ன்றது என்னது? 1/8. அப்போ ஒரு ரெண்டு 1/8 சேர்ந்தா தான் ஒரு கால் வரும். ஓகேவா? அப்ப கால் அரைக்கால்னா அந்த 1/8 தான் நம்ம கால் அரைக்கால்னு சொல்றோம். அதுக்கப்புறம் இந்த கோடை நம்ம என்ன சொல்லுவோம்? கால். அதுக்கடுத்து ரெண்டு கோடு தள்ளி இருக்கிறதா அரை. அதுக்கடுத்து என்ன சொல்லுவோம்? ரெண்டு கோடு தள்ளி இருக்கிறதா முக்கால். அதுக்கடுத்து 1. ஓகேவா? கால் இன்ச்சு, இதை வந்து கால் இன்ச்சுன்னு சொல்லலாம், இதை அரை இன்ச்சுன்னு சொல்லலாம், இதை முக்கால் இன்ச்சுன்னு சொல்லலாம், இதை ஒரு இன்ச்சுன்னு சொல்லலாம். அப்போ இந்த inches ஸ்கேலை பொறுத்தளவுக்கு உனக்கு என்ன தெரியணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த 0 to 1க்கு இடையில எத்தனை பிரிவுகள் இருக்கு அப்படின்றத வச்சு தான் அதோட மதிப்பவே நம்ம கண்டுபிடிக்க முடியும். 8 கோடாக பிரிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு கோட்டோட மதிப்பு 1/8. இது ஒரு பின்னம், பின்ன எண் அப்படின்னால அது இன்ச்சஸில் வருதுன்னு அர்த்தம், பார்த்துக்கோங்க. இப்போ 8 கோடு பிரித்ததுனால இது 1/8 ஒரு கோட்டோட மதிப்பு காலரைக்கால் அப்படின்னு சொன்னோம். 1/8 காலரைக்கால்னு சொன்னோம். 1/4 கால்னு சொல்கிறோம். 1/2 அரைன்னு சொல்கிறோம். 3/4 முக்கால்னு சொல்கிறோம். 1 ஒரு இன்ச்சுன்னு சொல்கிறோம். ஓகேவா? இதுதான் இந்த ஸ்கேலில் இருக்கிற அளவு. சாதாரணமாக இந்த மாதிரி 8ஆ பிரிச்சிருப்பாங்க. அப்படி இல்லை என்றால் அடுத்தது பாருங்க, இதில் பாருங்க எத்தனை பிரிச்சிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். 9 10 கடையில் காட்டுறேன். இதில் பாருங்க, அதே inches ஸ்கேல் தான். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16. இதில் பாருங்க, ஒரு இன்ச்சை அதே ஸ்கேலில் ஒரு 4 5 டிவிஷன் என்ன செஞ்சுருக்காங்கன்னா 16 பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. சரியா? அப்போ இந்த ஒரு கோட்டு ஒரு இன்ச்சை வந்து 16 பாகமாக பிரித்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு கோட்டோட மதிப்பு 1/16. அப்போ ரெண்டாவது கோட்டோட மதிப்பு என்னவா இருக்கும்? 2/16. அப்போ மூணாவது கோட்டோட மதிப்பு என்ன இருக்கும்? 3/16. நாலாவது கோட்டோட மதிப்பு 4/16. அப்போ இப்படியே ஒவ்வொரு கோட்டோட மதிப்பையும் நம்ம சொல்ல முடியும். ஓகேவா? அப்போ இந்த மாதிரி inches ஸ்கேலுகளில் எத்தனை பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க, அப்போ அது ஒரு கோட்டோட மதிப்பு என்னன்றது நம்மளுக்கு தெரிஞ்சாதான் அதில் இருக்கிற அளவு என்ன காட்டுதுன்னு தெரியும். இப்போ ஒரு சென்டிமீட்டருக்குள்ள எத்தனை எம்எம் இருக்குன்னா 10 mm இருக்குன்னு சொல்லிடுவீங்க. ஒரு ஒரு எம்எம்மா கவுண்டிங் பண்ணி அது எத்தனை எம்எம் காட்டுதுன்னு சொல்லிடுவீங்க. அப்படி ஒரு இன்ச்சஸ்க்குள்ள எத்தனை கோடுகள் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியணும். அந்த ஒவ்வொரு கோடுக்கும் எப்படி வந்து அந்த inches அளவுல குறியீடு செய்கிறாங்கன்னு தெரியணும். அப்படி தெரிஞ்சாதான் நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னா அந்த இன்ச்சஸ்க்குள்ள வர்ற அளவு கோடுகளில் சரியான அளவுகளை நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? அப்போ எம்எம் ஒரு ஸ்கேலில் எம்எம் அளவுகளும் இருக்குது, inches அளவுகள் இருக்குது. ஆக்சுவலாக அதை inches அளவுகளை பிரிட்டிஷ் சிஸ்டம்னு சொல்கிறாங்க, எம்எம் அளவுகளை மெட்ரிக் சிஸ்டம்னு சொல்கிறாங்க. அப்போ வேர்ல்டு லெவலில் உலக அளவில் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு அளவுகளை பயன்படுத்தும் போது ரெண்டு விதமான அளவு முறைகளை ஃபாலோ பண்ணுறோம். அது ஒன்று எம்எம் மெட்ரிக் சிஸ்டம், இன்னொன்று பிரிட்டிஷ் சிஸ்டம் inches. அப்போ இந்த ரெண்டு அளவுகளுமே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணுன்றதான் கான்செப்ட். inches அப்படின்னாலே ரொம்ப ஈஸி. பெரிய பெரிய அளவுகளை நம்ம எம்எம்ல எழுத முடியாது, அதனால தான் அதை இன்ச்சஸில் சொல்கிறோம். இப்போ ஒரு அடி ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஒரு அடி ஸ்கேலில் 30 சென்டிமீட்டர் இருக்கும். அதுக்கு ஈக்குவலாக 12 inches இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்பர் வேல்யூலேயே 30 எழுதுறது 12 எழுதுறதுல பார்த்துக்குங்க வேறுபாடு. சரியா? குறைவான எண்ணிக்கையில் நம்பரை ஷார்ட் ஃபார்மில் எழுதணும் அப்படின்னா இன்ச்சஸை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றதான் கான்செப்ட். பெரிய பெரிய அளவுகளை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு வீட்டு அளவு எடுக்கிறோம், அதை எம்எம்ல எடுத்தா 10 லட்சம் எம்எம், 20 லட்சம் எம்எம், 1 கோடி எம்எம்னு வரும். அதை டெசிமல் வேல்யூல நம்மளால போட முடியுமா? நம்பர் வேல்யூல நம்மளால போட முடியுமானா போட முடியாது. எழுத்து வடிவத்திலும் எழுத முடியாது. அதனால இந்த பெரிய பெரிய பொருள்களுக்கு நம்ம அதிகமாக பயன்படுத்துறது எதுன்னு கேட்டிங்கன்னா inches தான். சரியா? அதனால இன்ச்சஸை பத்தி நம்மளுக்கு தெரியணுன்றதான் கான்செப்ட். கால், அரை, முக்கால், 1, இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அதுக்கு இடையில இருக்கிற இந்த கோடுகளோட மதிப்பு எவ்வாறு வரையறை செய்யப்படுகிறதுன்னு தான் இன்னைக்கு சொன்னேன். மொதல் 8 கோடு பிரிச்சிருந்தாங்கன்னா ஒரு கோட்டோட மதிப்பு 1/8, அதை 1/8 கால் அரைக்கால்னு சொல்கிறோம்னு சொன்னேன். அதே போல் இங்கேயும் பாருங்க, 16 கோடாக பிரிச்சிருக்காங்கன்னா ஒரு கோட்டோட மதிப்பு 1/16 அப்படின்னு எடுத்துக்கணும். சரியா? இந்த மாதிரி ஒரு இன்ச்சுக்குள்ள வர்ற கோடுகளின் எண்ணிக்கையை பொறுத்து அதோட மதிப்பை இன்ச்சஸில் சொல்லணும் அப்படின்றதான் இந்த வீடியோவோட நோக்கம்.
இப்போ ஒரு உட்டன் ஸ்கேல் எடுத்தால் கூட அதில் ஒரு சைடு இன்ச்சு, ஒரு சைடு millimeter, சென்டிமீட்டர். அடுத்து என்னென்ன சைஸில் வேணாலும் நம்மளுக்கு ஸ்கேல் கிடைக்கும், ஸ்டாண்டர்டு சைஸ். அடுத்து பார்த்திங்கன்னா அதோட சைஸ் கொடுத்துருக்கோம், 15 சென்டிமீட்டர், 20, 30 சென்டிமீட்டரில் கூட ஸ்கேல் கிடைக்கும். அடுத்து ஸ்டீல் ரூலும் அதேமாதிரி ஸ்டாண்டர்டு சைஸில் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டீல் ரூல்லையும் எம்எம், சென்டிமீட்டர், inches அளவுகள் இருக்கும். பார்த்திங்கன்னா inches அல்லது எம்எம் அளவுகளை தான் நம்ம காலம்புறம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதுலேயும் பார்த்திங்கன்னா கிளியராக இன்ச்சஸும் சென்டிமீட்டரும் கிளியராக கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மெஷரிங் டேப்பில் கூட இன்ச்சஸும் சென்டிமீட்டரும் கண்டிப்பாக இருக்கும். அளக்கக்கூடிய ஸ்டீல் டேப்பில் கூட inches, millimeter டேப்ஸ் எல்லாம் அதிகமாக பயன்படுத்துவாங்க, அதுலேயும் இருக்கும். இதுலேயும் பாருங்கள், 1 இன்ச்சு, 2 இன்ச்சு, 3 இன்ச்சுன்ற அளவு குறியீடுகள் ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்லேயும் இருக்குது. அதே போல் நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய inches. இந்த ஸ்கேல் ரீடிங்கில் பார்த்திங்கன்னா 0 to 1 இன்ச்சுக்குள்ளே உள்ள பிரிவுகளை போட்டிருக்கோம். இதில் மொத்தம் 16 பிரிவுகளுக்குரிய வேல்யூவும் கொடுத்துருக்காங்க, 8 பிரிவுகளுக்குரிய வேல்யூவும் கொடுத்துருக்காங்க. முதல்ல 16 பிரிவுக்குரிய வேல்யூ என்னென்னு பார்த்தோம்னா ஒரு கோட்டோட மதிப்பு 1/16, ரெண்டு கோட்டோட மதிப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா அது 2/16 இருக்கும். மூணாவது கோட்டோட மதிப்பு 3/16 இருக்கும். நாலாவது கோட்டோட மதிப்பு 4/16. 16 பிரிவுகளாக ஒரு இன்ச்சு பிரிக்கப்பட்டிருந்தால், அதேபோல் 8 பிரிவுகளாக பார்த்தோம்னா ஒரு கோட்டோட மதிப்பு ஒரு இன்ச்சை 8 பிரிவுகளாக எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கோட்டோட மதிப்பு என்னவாக இருக்கும், 1/8 இருக்கும். ரெண்டாவது கோட்டோட மதிப்பு 1/4 இருக்கும். மூணாவது கோட்டோட மதிப்பு என்னவாக இருக்கும், 3/8 இருக்கும். நாலாவது கோடு, அதாவது மிடில் கோடு 1/2 இன்ச்சாக இருக்கும். அஞ்சாவது கோடு 5/8 இருக்கும். ஆறாவது கோடு 3/4 இன்ச்சாக இருக்கும். ஏழாவது கோடு 7/8 இருக்கும். அப்போ ஒரு இன்ச்சுக்குள்ளே எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கோ அத்தனை பிரிவுகளுக்குரிய inches அளவுகளாகத்தான் நம்ம என்ன செய்யணும்னா இந்த inches ஸ்கேல் ரீடிங்கை வந்து மீன் பண்ணி கணக்கில் எடுத்துக்கணும் என்பது தான் இதன் மூலம் தெரிவிக்கிறேன். இதோடு நம்ம என்ன தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, இந்த inches அளவுகளில் எத்தனை பிரிவுகள் வந்து எத்தனை பங்கை நம்ம எடுத்தோம்னா அது எப்படியெல்லாம் பேர் சொல்லி கூப்பிட்றாங்க ஆதி காலத்திலேருந்து அப்படின்றத தெரிஞ்சுக்கிற போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும், 1/320ன்னு இருக்குது. 320ல் ஒரு பங்கு எடுத்தோம்னா அதை முந்திரி அப்படின்ற வேர்டில் வந்து சுட்டி காட்டுறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 160ல் ஒரு பங்கு, 160ல் ஒரு பங்கு எடுத்தோம்னா அரைக்காணின்னு சொல்கிறோம். அதை வந்து வழக்க மொழியில் அரைக்காணின்னு சொல்கிறோம். அதே போல் 320ல் 3 பங்கு, 320ல் 3 பங்கு எடுத்தோம்னா அரைக்காணி முந்திரி அப்படின்ற வேர்டை நம்ம ஆதி காலத்துலேருந்தே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 80ல் ஒரு பங்கு, இதைத்தான் காணி அப்படின்னு சொல்லுவோம். பழைய ஆளுகள்லாம் காணி நிலம் இருந்தால் போதும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி 80ல் ஒரு பங்கு அளவைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், காணின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் பாருங்கள், 64ல் ஒரு பங்கு, 64ல் ஒரு பங்கு கால் வீசம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் 40ல் ஒரு பங்கை அரைமா அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் 32ல் ஒரு பங்கு அரை வீசம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் 80ல் 3 பங்கு எடுத்தோம்னா முக்காணி அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் படங்களில் கேட்டுக்கிட்டு இருப்போம். ஆனால் நம்ம இன்ச்சுகளுக்கு இந்த மாதிரி பங்குகளை எதில் எத்தனை பங்குலேருந்து எத்தனை பங்கு நம்ம எடுக்கிறோமோ அந்த பங்குகளுக்குரிய உண்மையான அந்த வேடத்தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே பாருங்கள், 80ல் 3 பங்கு முக்காணின்னு சொன்னால், அதுக்கப்புறம் பாருங்கள் 60ல் 3 பங்காக இருந்தால் முக்கால் வீசம் அப்படின்னு சொல்கிறோம். 60ல் 3 பங்காக இருந்தால் முக்கால் வீசம். அதே போல் 20ல் ஒரு பங்கு எடுக்கிறேன் அப்படின்னா ஒரு மா அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் 18ல் ஒரு பங்கு எடுத்தோம் அப்படின்னா மாகாணி அல்லது வீசம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் பாருங்கள், 10ல் ஒரு பங்கு எடுத்தோம்னா இருமா அப்படின்னு சொல்கிற வழக்க மொழி இருக்குது. அதே போல் 1/8, அதில் 8ல் ஒரு பங்கு எடுக்கிறோம், அரைக்கால். இதுதான் நம்ம காலை வந்து ரெண்டாக பிரித்தோம்னா அதில் கிடைக்கக்கூடிய அந்த பங்கத்தை நம்ம 1/8ன்னு சொல்கிறோம். அதை தான் அரைக்கால் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் 20ல் 3 பங்கு எவ்வளவுங்க, 3 மா அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் 16ல் 3 பங்கு என்ன அப்படின்னா 3 வீசம் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் 5ல் ஒரு பங்கை என்னன்னு சொல்லுவோம், தாழுமா, நாலுமான்னு சொல்லுவோம். 5ல் ஒரு பங்கை வந்து நாலுமா, எழுத்து பிழை நாலுமான்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், 4ல் ஒரு பங்கத்தை நம்ம கால் அப்படின்னு சொல்கிறோம். 4ல் ஒரு பாகத்தை எடுத்தோம்னா அதுக்கு பேர் கால். 2ல் ஒரு பாகத்தை எடுத்தால் அதுக்கு பேர் அரை. அதே போல் 4ல் 3 பங்கை எடுத்தோம்னா முக்கால். 4 பாகத்தில் 3 பங்கை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அதுதான் முக்கால். 1, ஒரு இன்ச்சை 1ன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி அப்போருந்தே நம்ம பெரியோர்கள் முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி வழக்க சொல்ல பழைய ஆளுகள்லாம் இப்பயும் பயன்படுத்துவாங்க. நல்லா விவசாயத்தில் ரொம்ப முதுமை வாய்ந்த நம்ம முன்னோர்கள்கிட்ட பேசினோம்னா அவங்க சொல்லுவாங்க, காணி நிலம் இருந்தால் போதும், அரைக்காணி நிலம் இருந்தால் போதும். இப்படியெல்லாம் இந்த வார்த்தைகள்லாம் யார்கிட்ட கேட்க முடியும்? பழைய ஆள்கிட்ட தான் கேட்க முடியும். இது இப்பயும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணுன்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ போடுறோம். அனைத்து மாணவர்களும் இதை ஒரு தடவையாச்சும் இந்த வாசகங்கள், இந்த inches வழக்க மொழிகள்லாம் இருக்குன்றதை நம்ம அனைவரும் தமிழில் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறணும். பார்த்த அனைவருக்கும் நன்றி.